இறைவனின் படைப்பில் எத்தனையோ அதிசயங்கள் உண்டு. நம்ம முகத்தை எடுத்துப்போம். வெறும் கண்ணை மட்டும் படைச்சிருந்தாலே நமக்கு பார்வை நல்லா தெரியும். ஆனா இந்த கண்ணை பாதுகாக்கிறதுக்காக கதவு மாதிரி இமையை படைச்சான் பாருங்க அந்த ஆண்டவன், அங்கதான் நிக்கிறான். வெறும் பல்ல மட்டும் படைச்சிருந்தாலே நம்மளால சாப்பிட முடியும். ஆனா அதை மூடுறதுக்கு உதடுகளை படைக்காம இருந்திருந்தா நம்ம அழகு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. முத்து போன்ற பல்லழகின்னு நமக்கு நெருக்கமானவங்களை வர்ணிக்க முடியுமா? முகம் ரொம்ப விகாரமா இருக்கும். இப்படி பார்த்து பார்த்து நம்மளை படைச்சவன் தான் ஒரு சில இடங்கள்ல நம்மளை சரியா பார்க்காம விட்டுட்டானோன்னு தோணுது. ரெண்டு விஷயங்கள் சொல்றேன், நீங்களே கண்டுபிடிச்சுக்கோங்க. முதல்ல ஒரு மரத்தை உதாரணமா எடுத்துக்கோங்க. ஒரு மரத்தோட எல்லா பாகமும் இந்த உலகத்துல உள்ள எல்லா உயிர்களுக்கும் பயனுள்ளதாவே இருக்கும். வெயில்ல களைப்பா இருக்கீங்களா? நிழல் தரும். தாகமா இருக்கீங்களா? இளநீர் தரும். பசியோட இருக்கீங்களா? பழங்களை தரும். ஒண்ணுக்கும் உதவாதுன்னு சொல்லக்கூடிய கருவேல மரமா கூட இருந்தாலும் வெட்டுனா விறகாகும். அந்த விறகை எரிச்சா கரியாகும், கரிய வித்தா காசாகும். இப்படி எல்லாத்துக்கும் நல்லது பண்ற மரத்துக்கு ஒரு பெரிய குறைய இறைவன் வச்சிருக்கான். மரத்துக்கு ரொம்ப பக்கத்திலேயே ஒருத்தன் பசியோட மயங்கி கீழே விழுற நிலைமையில இருக்கான்னு வச்சுக்கோ. அந்த அவனோட பசியை போக்கக்கூடிய பழங்கள் அந்த மரத்துல நிறையவே இருக்கு. ஆனா அந்த மரத்தால் அவனுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. காரணம் என்ன? இதுக்கு நகர்ந்து போக காலம் கிடையாது, பறிச்சு கொடுக்க கையும் கிடையாது. ஒரே இடத்துல காலம் முழுவதும் கிடன்னு சொல்லி இறைவன் படைச்சிட்டான். இப்ப ரெண்டாவது ஒரு விஷயத்துக்கு வரேன். சிங்கம் புலி மாதிரி கொடூரமான விலங்குகளை எடுத்துக்கோங்க. இந்த விலங்குகள் எல்லாம் காட்டுல உள்ள விலங்குகளையும் சரி, ஊருக்குள்ள வந்துருச்சுங்கன்னா மனுஷங்களையும் சரி நிம்மதியா இருக்க விடாது. படவாயு பயவுள்ள எப்ப இந்த பக்கம் வருவான், எப்ப நம்மளை தின்னு தீர்த்துருவானோன்னு பயந்துகிட்டே வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரி விலங்குகளுக்கெல்லாம் ஒரு கால் ரெண்டு கால் இல்ல, நாலு கால அந்த ஆண்டவன் கொடுத்து வச்சிருக்கான். அது மட்டுமா, எவ்வளவு வேகமா ஓட முடியுமோ அவ்வளவு வேகமாக ஓடக்கூடிய ஆற்றலையும் கொடுத்திருக்கிறான் அந்த ஆண்டவன். நல்லது பண்ணணும்னு நினைச்சவனுக்கு கை காலை கொடுக்கல, மரத்துக்கு ஒரே இடத்துல உட்கார வச்சிருக்கிறான். கெடுதல் பண்ணவன நாலு தட்டு தட்டி ஒரே இடத்துல உட்கார வச்சிருக்கணும். ஆனா அவனுக்கு நாலு காலையும் கொடுத்து நாலு கால் பாய்ச்சல்ல ஓடுறதுக்கு சக்தியையும் கொடுத்திருக்கு. எனக்கு என்னவோ அவன் நம்மளை இங்க நல்லா வாழணும்னு படைக்கல. எந்த விதத்திலும் நல்லா வாழ்ந்துடக்கூடாது அப்படின்னு படைச்சிருக்கானோன்னு தோணுது. சரி, அந்த ரெண்டையும் கூட விட்டுடலாங்க. ரெண்டுக்கும் அறிவு கொஞ்சம் குறைச்சல் தான். ஆனா மனுஷன்னு ஒருத்தனை படைச்சான் பாருங்க, அவனையாவது நல்லா படைச்சிருக்கலாம் இல்லையா? அப்படியே மேல பார்த்த மாதிரியே கீழே அதே கதை தான். மனுஷன்ல ரெண்டு வகை. ஊருக்குள்ள நிறைய வகையறாக்கள், பல தொகையறாக்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் விட்டுருங்க. மனுஷனாலே ரெண்டு வகை தான். ஒண்ணு நல்லவன், இன்னொன்னு கெட்டவன். நல்லவனை நாம கண்டுக்க மாட்டோம், கெட்டவனை நம்மளால சீக்கிரம் கண்டுபிடிக்கவே முடியாது. வார இதழ்கள்ல வர்ற 8 வித்தியாசத்தை கூட நாம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இவனுங்களை கண்டே பிடிக்க முடியாது. இப்போ இந்த நல்லவங்க எல்லாம் எப்படி இருக்கணும்? யாருக்கு எங்க என்ன உதவியோ அங்க ஓடி போய் உதவி செய்யறவனா இருக்கலாம். ஆனா அவன் எப்படி இருப்பான் தெரியுமா? இந்த மரம் மாதிரி ஒரே இடத்துலயே உட்கார்ந்திருப்பான். இந்த கெட்டவன் இதுக்கு நேர்மாறா இருப்பான். இந்த சிங்கம் புலி மாதிரி வேகமா ஓடுவான், யாரையாவது அடிப்பான், மிதிப்பான், குத்துவான், கொல்லுவான். நாலு கால் பாய்ச்சல்ல கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிருவான். ஆண்டவனோட படைப்பே இப்படித்தான் இருக்குமோ என்னவோ போங்க ஆண்டவா. நிறைய உதாரணங்கள் இருக்கு. ஒரே ஒரு உதாரணத்தை சொல்றேன். தினசரி நாளிதழ்கள்ல நாம அடிக்கடி பார்க்கக்கூடிய விஷயங்கள். ஏதோ ஒரு ஊர்ல விதிமுறை மீறி கல்குவாரி நடத்தினதா ஒரு சமூக ஆர்வலர் காவல் நிலையத்துல புகார் கொடுக்கிறார். அடுத்த நாள் அவர் மேல லாரியை ஏத்தி கொன்னுட்டாங்க. அவர் புகார் கொடுக்கிற மனநிலைக்கு வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் புகார் கொடுக்கறதுக்கு தைரியம் வர்றதுக்கும் அவருக்கு ரொம்ப நாள் ஆயிருக்கும். ஆனா அவரை கொல்லணும்னு முடிவு பண்ணவன் எவ்வளவு வேகமா செயல்பட்டான்னு பாத்தீங்களா? இனி வேற ஒரு சமூக ஆர்வலர் அந்த இடத்துல உருவாகிறதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆகுமோ தெரியாது. ஆக இறைவன் படைப்புகளை உருவாக்குகிற போது கொஞ்சம் கவனமா படைச்சிருக்கலாமோன்னு எனக்கு தோணுது. நான் சொல்றதுல குத்தம் குறை இருந்தா மன்னிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.